ஓகேங்களா? வந்த பையனா இருக்கலாம், இல்லை வந்த பொண்ணா இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். வந்த அந்த பகுதி தான் நம்மளுக்கு வந்து இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? பெயரெச்சம் வந்து வந்த. சரி, இந்த வா என்ற வேர்ச்சொல்லோட வினையெச்சம் என்னவா இருக்குன்னு பார்த்தோம்னாக்கா வந்து அப்படின்னு தான் வரும். ஏன்னா வினையெச்சத்தோட விகுதி என்னது? ஊ விகுதி வரும். சென்றான்றதை நான் மெர்ச் பண்ண சொன்னேன் பார்த்தீங்களா, அதுதான் இங்கே செட் ஆகும். வந்து சென்றான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு சிம்பிளாக புரிஞ்சிடும். ஓகேங்களா? இப்போ இதை எப்படி வேணாலும் கேட்கலாம். வந்த என்ற பெயரெச்சத்தை வினையெச்சமாக மாற்றுகனாலும் நம்ம என்ன பண்ணிடலாம், வந்து அப்படின்றத நம்ம அதோட வினையெச்சமாக சொல்லிடலாம். சரி, வினை முற்றுனா என்னன்னாக்கா இங்கே என்னது வினை முற்றுனா என்ன? ஒன்றே நம்மளுக்கு ஒரு டெஃபனிஷன் தெரியணும். அந்த வினை வந்து முற்று பெறத்தை தான் நம்ம வினை முற்றுன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ வினை முற்று பார்த்தோம்னாக்கா வந்தான் அப்படின்றது கரெக்டாக இருக்கும். வந்தான். ஏன்னா வினைமுற்றோட அந்த டெஃபனிஷன் உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன் பார்த்தீங்களா? வினைமுற்றோட டெஃபனிஷன் நான் என்ன சொல்லியிருப்பேன்? வினை சொல்லோட பொருள் முடிந்திருப்பதை காட்டும், ஐந்து பாலுக்கும் மூன்று இடத்திற்கும் மூன்று காலத்திற்கும் வேறுபட்டு வரும். ஓகேங்களா? வந்தான்றது பார்த்தோன்னாக்கா பாலை குறிக்கிறது, ஆண் பாலை குறிக்கிறது. நிக அது வந்து வந்தான்றது இறந்த காலத்தையும் குறிக்கிறது, முன்னிலையும் குறிக்கிறது. ஓகேங்களா? அப்போ வந்தான்றது பார்த்தோன்னா இதற்கான வினைமுற்றா இருக்கும். வியங்கோல் வினைமுற்று பார்த்தோம்னாக்கா பொதுவாக வரும். அப்போ வருக அப்படின்றது பார்த்தோம்னாக்கா வியங்கோல் வினைமுற்றா அமையும். சரிங்களா? வினையாளனையும் பெயர். வினையாளனையும் பெயர்னு பார்த்தோம்னாக்கா செயல் செய்ததை குறிக்காமல் அந்த செயல் வந்து யாரால் செய்யப்பட்டது அப்படின்றத குறிக்கும். அப்போ வினையாளனையும் பெயர் பார்த்தோம்னாக்கா வந்தவனை, சரிங்களா, இல்லை வந்தவர் அப்படி எது வேணாலும் வரலாம். இங்கே போய் நீங்கள் வந்தவன்னு போட்டீங்கன்னா தப்பாயிடும். வந்தவனை அல்லது வந்தவர்.